உலகெங்கும் இருக்கும் ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு புத்தாண்டு பலன்களோட சிறப்பான முயற்சியில் வந்திருக்கிறோம். நீங்களும் கேட்டு இதன் மூலம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல தகவல்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். இந்த தமிழ் புத்தாண்டு எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனத்தில் இருந்து சூரியன் மேசத்தில் எப்போ நுழைகிறாரோ அப்போ தான் புத்தாண்டு ஆரம்பிக்கும். அப்போ சித்திரை மாதம் நமக்கு ஆரம்பமாகுது. சித்திரை 1லேருந்து தமிழ் புத்தாண்டு பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்ம உலகெங்கும் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் பிற்பகுதியில் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பார்க்க ஆரம்பிப்போம். அன்பு கன்னி ராசி நேயர்களே, அற்புதமான வாழ்க்கை முதல் ஸ்டார்டிங்கில் இருக்குது. பாக்கியத்தில் குரு இருக்கும்போது எல்லா பாக்கியமும் கிடைக்கும். ரொம்ப சிறப்பு. சார் இப்படியே இருந்துருமா அப்படின்றாலா குரு பயிற்சி ஆகிறார். அப்போ கன்னி ராசிக்கு எத்தனாம் இடத்துல வர்றாரு? 10ஆம் இடத்துல குரு வர்றார். பதவி பறிபோகும். வேலையில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்குங்க. நீங்கள் இப்போ 9ஆம் இடத்துல குரு இருக்கும்போது ரொம்ப அசால்ட்டாக இருக்கிறீங்க. அதில் வெற்றிகளும் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்குது. அந்த தான் நீங்கள் எப்போதுமே நினச்சிக்கிட்டே இருந்துட வேண்டாம். ஏன்னா 10ல் குரு வரும்போது பதவி பறிபோகும். அதே சமயத்தில் உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் பாருங்கள். ரொம்ப நாளைக்கு குரு 10ஆம் இடத்துல இருக்க போகிறதில்ல. அதுக்கடுத்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிசாரமாக வந்துடுறார். அதிசாரமாக வரும்போது என்ன ஆகுனா பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். ஆக மொத்தத்தில் இந்த வருஷம் பெரிய கெடுதல் இல்லை. ஆனால் திடீர்னு ஒரு இடமாற்றம் ஏற்படும், வேலையிலையோ தொழிலையோ அல்லது வீடு சார்ந்த விஷயத்திலையோ. அடுத்தது நகைகள் சார்ந்த விஷயத்தில் திடீர்னு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். இதில் நம்ம கவனமாக இருக்கணும். அப்போ பணவரவும் தொழில் சார்ந்த விஷயத்திலையும் வேலை சார்ந்த விஷயத்திலையும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு சின்ன இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் வெற்றி கடைசியில் உங்களுக்கு தான் கிடைக்குது. அதில் குறைகள் இல்லை. திருமண வாய்ப்பில் எப்படி இருக்குன்னா கண்டக சனியாக உட்காந்துருக்கார். 7ஆம் இடத்துல இருந்தால் கண்டக சனி, 4ஆம் இடத்துல இருந்தால் அர்த்தாசம சனி, விரயத்தில் இருந்தால் விரயச்சனி, ஜென்மத்தில் இருந்தால் ஜென்மச்சனி, 2ஆம் இடத்துல இருந்தால் பாதச்சனி. அப்போ இந்த சனிகளுக்கு நிறைய கேட்டகரி இருக்குது. இவங்க ஒவ்வொரு சுற்றுலையும் வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கொடுப்பார். இப்போ முதல் சுற்றுல 7ஆம் இடத்துல சனி வரும்போது உடல் உபாதைகளை கொடுப்பார். ரெண்டாவது சுற்றுல சனி வந்தாக்க கணவன் மனைவியால் அதிர்ஷ்டமும் உண்டு. அப்போ இரண்டாவது சுற்றாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் இல்லை. மனைவி வர்க்கத்தை சார்ந்தவர்களாலும் மனைவி வகையில் இருக்கக்கூடிய பணவரவுமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா முதல் சுற்றுக்கு இரண்டாவது சுற்றுக்கு நிறைய வித்தியாசம் உண்டு. அப்போ 7ஆம் இடத்துல இருக்க ராகு பகவான் 6ஆம் இடத்துல வரும்போது நிறைய பிரச்சனைகள் விடுபடுவீங்க. கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வருடம்தான் கிட்டத்தட்ட நிறைய வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுத்து எல்லா கடன்களையும் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னி ராசிக்கு கொடுக்குது. உடம்புல நிறைய பாதிப்பு இருந்துச்சு, குழப்பத்தில் இருந்தீங்க, உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்துச்சு, அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்துச்சு, சூரியன் நட்சத்திரத்தில் கேது போகும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை நடந்துச்சு, Sevvai நட்சத்திரத்தில் கேது போகும்போது சகோதரனுக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. அப்போ உத்திரம் என்பது சூரியன் அப்பா, அஸ்தம் என்பது சந்திரன் அம்மா, Sevvai மிருகசீரிஸ் அதாவது சித்திரம் வந்து Sevvai, இது சகோதரன் நிலம் சார்ந்த விஷயம். இந்த மூணு விஷயத்திலேயே நீங்கள் ரொம்ப நாள் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அந்த கேதுனால. இந்த பிரச்சனையெல்லாம் 18 மாதம் கழித்து உங்களுக்கு சரியாக போகுது. ஏன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறாரு கேது. 12ஆம் இடம் சாதாரண இடம்தான் சொன்னாலும் கூட பெரிய பிரச்சனைகள் இல்லைன்னு விடுபடுறீங்க. அப்போ 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து பெரிய வெற்றிக்குரிய இடம், எதிரிகள் வெல்லக்கூடிய இடம். இந்த வம்பு வழக்கு கேஸு இதுகெல்லாம் நடந்துச்சு, நிலம் சார்ந்த கேஸுகள் நடந்துச்சு, எங்களுக்கு பக்கத்து வீட்டுக்கும் கேஸ் நடந்துச்சு, இல்லை எனக்கு என்னோடய எதிரிக்கும் இப்போ ஒரு பிரச்சனை நடந்துச்சு இப்படின்னு சொல்கிற எல்லாமே மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு கிடைக்குது. அப்போ ராகு உங்களுக்கு ரொம்ப பலமாக வந்துடுறாரு, குருவும் பலமாக இருக்கிறாரு, சனி மட்டும்தான் பலகீனமாகவும் கேது மட்டும் சுமாரான இடத்துல இருக்கார். அப்போ கிட்டத்தட்ட என்னன்னாக்கா நிறைய வெற்றி வாய்ப்பை நோக்கி போகலாம். சரி, அம்மா சம்பந்தமான விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளுக்கு எப்படி இருக்குது, உங்களால் அவங்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை. பூர்வீகம் சம்பந்தமான விஷயத்தில் இருக்குன்னா ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை. இத்தனை வருஷமாக குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க கூட இந்த வருஷம் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து உறவுகள் சார்ந்த விஷயத்தில் எப்படி இருக்குன்னாக்கா உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களை உதாசீனப்படுத்தினவங்க எல்லாருமே உங்களை தேடி வருவாங்க. இதில் கன்னி ராசிக்கு மாமியார்னால ஏற்பட்ட பிரச்சனைகள் அதெல்லாம் சால்வ் ஆகுது. கணவன் அவர்களுடைய மாமியாரால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது கன்னிராசி பெண்களுக்கு கணவன் சார்ந்தவங்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் சால்வாகி ஒரு சமரச நிலையை அடையிறீங்க. அதனால் அதெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நண்பர்கள் மூலியமாகவும் பார்ட்னர் மூலியமாகவும் ஏற்பட்டு இருந்த தொழிலில் பிரச்சனைகள் பெருசாகி இருவரும் பிரியதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரி, நிலம் வாங்கலாமா அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பாக நிலம் வாங்கலாம். நிலத்தால் யோகம் அடையக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி. சரி, திருமண வாய்ப்புகள் எப்படி புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலாமா அப்படின்னாட்டா இந்த 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய இடம். 7ஆம் இடத்துல சனி இருந்தால் நிறையா நாள் திருமணத்துக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய வருடங்கள் திருமணத்துக்கு தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஃபிக்ஸ் ஆயிரும். அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி லேட் பண்ணுனாக்கா அந்த கல்யாணம் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ பொண்ணுகிட்ட பேசணும், 1 மாதம் 2 மாதம் 3 மாதத்துக்குள்ளேயே திருமணம் பண்ணிடுறோம். ஏன்னா 7ஆம் இடம் என்பது எப்போதுமே ஸ்டக் பண்ணக்கூடிய இடம். ஜனன காலத்தில் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல யார் யாருக்கெல்லாம் சனி இருக்காரோ அவங்களுக்கு எல்லாமே பேசின உடனே திருமணம் நடந்துருச்சுன்னா பிரச்சனைகள் வருவதில்லை. 6 மாதம் இப்படி 9 மாதம் 1 வருஷம் அப்படி லேட் பண்ணாங்கன்னா அந்த காலகட்டத்தில் போய் திருமணம் நின்று போகுது. அதனால் இந்த கன்னி ராசிக்காரங்களை பேசுங்க, உடனே திருமணத்தை பண்ணிடுங்க. அதை நல்லா தீர்க்கமாக முடிவு எடுத்துகிட்டு பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டும் பிரச்சனை வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா தீர்க்கமாக ஆய்வு பண்ணி ஆராய்ஞ்சு விசாரிச்சுட்டு திருமணம் பண்ணுவது மிக மிக உத்தமம். பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் ஆரம்பிக்க வேணாம், பார்ட்னர்னால பிரச்சனைகள் வளரும். சரி, ஆயில் சம்பந்தமாக பிரச்சனைகள் ரொம்ப பாதிப்பு இருந்துச்சு, அது சரியாகுதா அப்படின்னா கிளியர் ஆகுது. மங்கல்ய பலம், ஆயில் பலம் எல்லாமே சரியாகுது. கனவுகளால் தொல்லை, அதே மாதிரி இந்த பில்லி சூனியமாக பிரச்சனைகள் கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சொல்லுவாங்க. கன்னிராசியை பார்த்தீங்கன்னாவே இந்த பில்லி சூனியம் இருக்கான்னு தான் கேட்பாங்க. அதே மாதிரி செய்வினை தோஷங்கள் இருக்கான்னு பார்ப்பாங்க. இந்த தோஷங்கள்ல எல்லாம் தான் விடுபடுறீங்க. தந்தை வழியாக எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தை மூலியமாக அதிகப்படியாக ஆதாயம் அடையக்கூடியவர்கள் இவர்கள். குரு தான் ஏற்கனவே நம்ம சொன்னோம், 10ஆம் இடத்துல குரு வரும்போது பதவி சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, இந்த கன்னி ராசிக்கார அரசியல் சார்ந்தவங்களுக்கு எப்படின்னா மிகப்பெரிய வெற்றிகள் காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா 6ல் ராகு இருக்கும்போது அவங்கள யாருனாலும் ஜெயிக்க முடியாது. 10ல் இருக்கும்போது சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். 10ல் இருக்க குருனால 11க்கு அதிசாரமாக வரும்போது அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகி மிகப்பெரிய வெற்றிகளுக்கு நோக்கி நீங்கள் பயணக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னி ராசி அரசியல் சார்ந்தவங்களுக்கு இருக்குது. இதில் இவங்களுக்கு புதிய முகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, எனக்கு இந்த சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு தேடுற கன்னி ராசிக்காரங்களுக்கு உறுதியாக வாய்ப்பு கிடைக்கும். சினிமா சார்ந்த எல்லாருக்குமே பெரிய வெற்றிகள் இருக்குது. அதில் ஸ்போர்ட்ஸ்மேன்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெறலாம். அப்படின்னா நீங்கள் எந்த துறையில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த துறையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. படிப்பு சார்ந்த குழந்தைகளுக்கு எப்படின்னா பொதுவாக வந்து உத்திரம் ரொம்ப அருமையாக படிப்பாங்க. அஸ்தம் எப்படியாவது எவ்வளோ தடைகள் ஏற்பட்டாலும் அஸ்தம் வந்து 2 டிகிரியாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கும். ஆக உத்திரமும் அஸ்தமும் படிப்பு சார்ந்ததில் எந்த காலத்துலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது. சின்ன சின்ன காலங்களில் வந்து சின்ன சின்ன நேரங்களில் வந்து ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட படிப்பு சார்ந்த குழந்தைகள் கன்னிராசி எப்போதுமே நினைத்த படிப்பை அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த சித்திர நட்சத்திரம் இருக்கு இல்லையா, 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், அவங்க தான் படிப்பில் கொஞ்சம் வீக்காக இருக்கிறவங்க. அதனால் இந்த சித்திர நட்சத்திரக்காரன் மட்டும் எப்போதுமே படிப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ரைட்டுங்களா? இப்போ கன்னி ராசி பொதுவாக எப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லை அறுவடை செய்யும் ராசியாக நம்ம பாவிப்போம். அப்போ நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியம் எல்லாத்துக்குமே நெல்லை நம்ம எப்படி ஒரு ஆரம்பம் வச்சு காத்திருந்து அறுவடை செய்கிறோமோ அதே மாதிரி நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமாக எல்லா காலத்திலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அடுத்ததாக இவங்க எடுத்துக்கிறக்கூடிய நிறங்கள் எப்படி இருக்குன்னா, நல்ல பச்சை நிறம் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். பிங்க்கு நிறம் பெரிய அமோகமாக தரும். எக்காரணத்தை கொண்டு சிவப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. மஞ்சள் ஆடைகள் ரொம்ப நீங்கள் பெரிய சிறப்பு தர்றதில்லை, இருந்தாலும் கவனத்தோடு நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வெள்ளை நிற ஆடைகள் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பிங்க்கு, அந்த வாடாமல்லி கலர், இதுகள்லாம் நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் பொதுவாக வந்து நீலம் கட்டம் போட்ட சட்டைகளை உங்களுக்கு மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீல நீல கோடுகளும் கட்டம் போட்ட சட்டைகளும் கலர் கலரான டிசைன் உள்ள ட்ரெஸ்ஸுகள்லாம் உங்களுக்கு எப்போதுமே நல்லாயிருக்கும். இதில் உத்திரத்தில் இருக்கவங்க மட்டும் பிராண்டட் ட்ரெஸ்ஸுகளை மட்டும் பயன்படுத்துங்க, அது எப்போதுமே உங்களுக்கு ஒரு நன்மை தரும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன ஆபரணங்கள், அதாவது ரத்தினங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும்னா மரகத பச்சை மிதுனமும் கன்னிக்கும் எப்போதுமே வெற்றியை தரும். மரகத பச்சை வந்து ரொம்ப சிறப்பு. வைரம் உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ரெண்டுமே நீங்கள் பயன்படுத்தினா ப்ளூ சஃபயர் அப்படின்றது நீலக்கல், இந்த நீலக்கல் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் கன்னி ராசி பெண்கள் மட்டும் பவளத்தை போட்டுக்கலாம், வேறு யாருமே பவளத்தை தொடக்கூடாது. ஆண்கள்லாம் பவளத்தை பயன்படுத்தாதீங்க, அது உங்களுக்கு ரொம்ப வீக்கத்தை தந்துடும். சரி, பொதுவாக இந்த ஆண்டு கன்னி ராசி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிக்கு சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை தரக்கூடிய ஆண்டாக இருக்குது. நல்ல சிறப்பாக வருவீங்க. வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி.